அப்புறமா நம்ம அதில் லைவ் வந்துக்கலாம், சரியா? என்னுடைய வியூ சேனல் போனீங்கன்னா nandhussamayal இருக்கும். அதில் குக்கிங் சமையல் பற்ற சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸும் வரும். அதையும் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹாய் மேடம், வாங்க. அஜய்குமார், சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க எல்லாரும்? Good morning, have a nice day. Long promotion, your hair is long promotion help madam. Okay அக்கா, உங்கள் பேர் என்ன? வாங்க சுப்பு. என் பேர் வந்து நந்தினி, நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஹலோ ஜானு, ஹாய் சதீஷ், வாங்க வாங்க. யாரா ஜானுன்றீங்க? என்னையா? என் பேர் நந்தினி. அக்கா welcome Madurai. Okay okay, கண்டிப்பாக வரேன். Okay okay. Hi hi gaming, வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? இனிய காலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ நந்தகுமாரி, ஹாய். ஓசூர் தாலுக்கா வந்தாச்சா? நந்தினி எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க? ஹஸ்பண்ட் என்ன பண்றாங்க? குழந்தைகள் என்ன பண்றாங்க? நான் நல்லா இருக்கேன். நான் வீட்டில இருந்து சமையல் வேலை பார்க்குறேன். சமையல் பண்ணி ஆர்டர் கொடுக்குறேன். அதை இன்னொரு சேனலில் அப்டேட் பண்ணுறேன். அதுதான் nandhussamayal. என்னுடைய சேனல் வியூ சேனல் கீழே இருக்கும், போய் பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்ட் ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்க, வேலைக்கு போயிட்டாங்க. குழந்தைகள் எனக்கு ரெண்டு குழந்தைகள். ஒருத்தன் அஞ்சாவது படிக்கிறான், ஒருத்தன் எல்கேஜி படிக்கிறான். ரெண்டு பேருமே ஸ்கூல் போயாச்சு, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சரி, உங்கள் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஆர்டர் இல்லை, கிச்சன் க்ளோஸு. ஒன் வீக் கழிச்சு தான் கிச்சன் ரன் ஆகும். அதுக்கப்புறமா தான் எனக்கு பகலில் வேலை இருக்கும். நைட்டில் உங்கள் கூட லைவில் வருவேன். ஓகே சுப்பு. ஒத்தனோடி I do know Bengali. Bengali I do know Bengali. Hi Karthi, வாங்க வாங்க. குட் மார்னிங் அக்கா, ஒர்க் போகிறேன், பாய் அக்கா. டே எப்பா பாரு, வர போற வர போற. சரி ஓகே, வேலையை பாருடா Karthik. Bye, have a nice day, good morning. வா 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 நவீனே, வா வா. உனக்கு தேவையில்லாத வேலை பண்ணியா? அது சேனலில் ஏதாவது எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க? உங்கள் வாய்ஸ் கேட்கவே இனிமையாக இருக்கிறது. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி, மிக்க நன்றி. அதுக்கு தான் தேவையில்லாமல் போய் எல்லா சேனல்லையும் தேவையில்லாமல் பேசாதன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன். சொல்லும்போது கோபம் மட்டும் வருது.
ப்ளீஸ் எல்லாரும் nandhussamayal சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நன்றி ராகவே. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? விஜய் நாடார் வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஃபேமிலியில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். குமார் அண்ணா வாங்க வாங்க. நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Good morning good morning good morning. வாங்க வாங்க குமார் அண்ணா. நன்றி. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அண்ணா? எங்கேருந்து பேசுகிறீங்க? இனிமேல் யாருக்கும் பாவம் பார்க்க மாட்டேன், சாரி. ஓகே. ஆமாம் வம்சி, ஏன் வம்சி? நான் திருச்செந்தூரிலிருந்து பேசுகிறேன். Okay okay okay. Tiruchendur பா முருகரே. ஹாய் அக்கா, ஹாய். வாங்க வாங்க மஞ்சு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? வைஷு அண்ணா என்ன பண்ற? ஈஸ்வரன் வாங்க அண்ணா, ஹாய். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்கேருந்து பேசுறீங்க? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? குமார் திருவண்ணாமலையா? குமார் அண்ணா திருவண்ணாமலைன்னு கேட்டாலே ஏனே தெரியலன்னா எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு திருவண்ணாமலை அவ்வளோ பிடிக்கும். எங்கள் அண்ணாமலையார் அவ்வளோ பிடிக்கும். நான் மதுரையிலிருந்து பேசுகிறேன். தோசை சாப்பிட்டேன், நன்றி. மீனாட்சி அம்மன் கோவில், நன்றி நன்றி மஞ்சு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இனிய காலை வணக்கம். வாங்க கருத்து மையம். இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க வீரசாமி. ஹாய் ஹாய் ஹாய். நன்றி நன்றி, மிக்க நன்றி. Thank you. Kamesh வடா வடா வடா. வேலைக்கு போலியா? ஹாய் அக்கா, சாப்பிட்டியா? காலையில் என்ன சாப்பிட்ட? Good morning, have a nice day. நீங்கள் அழகா இருக்கீங்க, நன்றி ஈஸ்வரன். சாப்பிட்டியா மஞ்சு? மஞ்சுநாதா சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் அக்கா. ஏய் இப்போ எப்படி வந்த? இப்போ எப்படி வந்த? பிச்சு புடுவேன் பிச்சு, போய் சொல்லிட்டு இருக்க. ஹாய் சிஸ்டர், உங்களுக்கும் சரண்யா சிஸ்டருக்கும் இனிய காலை வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஆர்எஸ் நன்றி நன்றி, மிக்க நன்றி. சரண்யா சிஸ்டர் பாப்பா வச்சிருப்பாங்க, ஏதாவது வேலையா இருப்பாங்க, வருவாங்க. மிக்க நன்றி. ஆர்எஸ் சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா இருக்காங்களா? Good morning. என்ன வேலை பார்க்குறீங்க? ஹாய் வாங்க வாங்க செந்தில்.